மத்தியிலே சிறப்பான ஒரு நகைச்சுவைகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவரு நம்ம எப்படியெல்லாம் செதுக்கணும்னு நினைக்கிறோமோ அப்படியெல்லாம் வளைந்து கொடுக்கக்கூடிய ஒரு திறமைசாலி மருதமணி அவர்கள். அவரை எப்படியெல்லாம் நீங்க செதுக்க நினைக்கிறீங்களோ அது மாதிரி அவர் வளைந்து கொடுத்து அவர் எந்த அளவுக்கு நகைச்சுவை நம்ம கொண்டு வரோமோ அந்த நகைச்சுவைகள் எல்லாமே உடனே உடனே அந்த நேரத்துல திடீர் திடீர்னு ஒரு நகைச்சுவைகளை கொண்டு வந்து மக்கள் மத்தியிலே நிலையாக நிறுத்தி இன்னைக்கு மக்கள் மத்தியிலே மருதமணினா யாருங்கிற ஒரு அடையாளத்தை இன்று காட்டியிருக்கின்றார்கள். மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி. அவருக்கும் ஒரு வாழ்த்துக்கள். இன்னைக்கு தான் நான் முத முத சந்திக்கிறேன். நான் மறுபடியும் நாங்க சந்திக்க ஒரு வாய்ப்பு இருக்கு. நாடகம் நிறைய கொடுத்துருக்கேன், நான் சந்திக்கிற வாய்ப்பு இருக்கு. மென்மேலும் நான் இன்னைக்கு முதல் சந்திப்பிலே இவ்வளவு சிறப்பான நகைச்சுவை கொடுத்துருக்காருன்னா மிக பாராட்டக்கூடிய விஷயம். அவர் உங்களுடைய ஆசீர்வாதத்தால மென்மேலும் வளர வேண்டும், வாழ வேண்டும். அது எனது ஆசையில், உங்களுடைய ஆசைகள், மக்களுடைய ஆசையிலும் தெய்வத்துடைய அருள்கடாட்சியம் என்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் இருக்கணும். வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன். இந்த மேடையிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஏன்னா ஹரிதாரம் போட்டு வாழ்த்துறங்கிறது மிகப்பெரிய விஷயம். நான் பொதுவாகவே நான் நடிகர்களை மனசார வாழ்த்துவேன். வெளிப்படையா சும்மா உதட்டலோட வாழ்த்து கிடையாது, மனசார வாழ்த்துவேன். ஏன்னா நாலு பேரை உருவாகணும்னு ஆசைப்படுறேன். நான் நிறைய பேரை உருவாக்கி இந்த கலைத்துறையை கொண்டு வரணும். கஷ்டப்படுறவ கஷ்டத்திலே இருக்கக்கூடாது, அவங்களும் ஒரு மேல்நிலைக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் நான். அந்த வகையிலே மனதார வாழ்த்துகிறேன் இருவரையும். வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன்.
உண்மையிலே பெருமையா சொல்லணும்னு சொன்னா, நான் உங்களை சந்திக்கணும்னு சொன்னா நான் ரொம்ப ஒரு தவம் இருந்தேன். உங்களை பெரிய பெரிய ஜாம்பவான்கள் உங்களை சந்திச்சது நான் வீடியோவில் பார்த்துருக்கிறேன். ஆனா உங்களெல்லாம் சந்திக்க முடியாம போயிருமோன்னு நினைச்சேன். ஆண்டவன் உங்களை சந்திக்க வச்சதுல ரொம்ப ஒரு பெருமை.
சந்தோஷம், மகிழ்ச்சி. நல்லது, நல்லா இருக்கு, நல்லா இருக்கணும். வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன். இருவரும் மென்மேலும் வளர்க, உங்களுடைய வெற்றி கொடி நாடுக. ஆமா, அதோட இன்னொரு விஷயம்,
சாமி
எங்களுக்கு
இன்னைக்கு இந்த நகைச்சுவை நடிகை ராணிசி அவர்களுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். இன்னைக்கு அவங்களுக்கும் பிறந்த நாள். அது இந்த மேடையில் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை நான் கூற வேண்டும். அது முதல்ல எனக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தா நான் அவங்களுக்கும் இந்த மேடையில கேட்க விட்டேன்னு ஒரு ஆசை. இங்க வந்து அதனால அந்த கோபம் அவங்க மேல.
என்ன சொல்றீங்க?
இல்ல இல்ல,
எனது ஆசைகள் என்றுமே உங்களுக்கு உண்டு. வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீண்ட ஆயுள் நிறைந்த செலவிட்டு பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன்.
ரொம்ப சந்தோஷம்.
சரி, ரெண்டு கணவரையும் பத்திரமா பாத்துக்க.
கண்டிப்பா மாமா, எனக்கு ஏழு புருஷங்க இருக்காங்க.
சாமி
அண்ணன் தம்பி ஏழு பேரையும்.
சரி, நான் எத்தனாவது ஆளு?
ஏ, நீ தானே தம்பி, இவர் தானே அண்ணன், மூத்தவர் அவரு.
மூத்தவரா?
நீ சாமி கூட இருந்துட்டு நாங்க போயிட்டு வரோம்.
நீங்க பேர்லாம் கேட்டிருப்பீல்ல, என் புருஷங்க பேர்லாம்.